அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்தா இந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த குணவதி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்போட்டத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் சோடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே சொல்லிட்டு தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டு பிறப்பறவங்க ஸ்க்ரீன் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னுடைய விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியங்கள் எதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ள போவோம். குணவதி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட், கழுத்து வலி, தோள்பட்ட வலி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. மூணாவது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், புத்திசாலியாக இருப்பீங்க. ஆறாவது பாயிண்ட், கர்ப்பப்பை பிரச்சனை உண்டு. ஏழாவது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. எட்டாவது பாயிண்ட், பெண் குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. பதினோராவது பாயிண்ட், தம்பி தங்கச்சி மேலே மன வருத்தங்கள் இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். பதிமூணாவது பாயிண்ட், ப்ரொமோஷனில் தடைகள் உண்டு. பதினாலாவது பாயிண்ட், வர வருமான உயர்வு உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் குலதெய்வ வழிபாடு நின்று போயிருக்குங்க. குலதெய்வம் யாருன்னே தெரியாத நிலைகள் இருக்கும். பதினாறாவது பாயிண்ட், வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. பதினேழாவது பாயிண்ட், பணம் தேவைக்கு கிடைக்கும், பணத்தட்டுப்பாடு இருக்காது. பதினெட்டாவது பாயிண்ட், அல்சர் பிரச்சனை உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், கலைகளில் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபதாவது பாயிண்ட், ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், கண் பார்வை குறைபாடு பிரச்சனை உண்டு. இருபத்தி ரெண்டாவது point, Aadhaar card, I D proof, voter I D certificates இதிலெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட், யாராவது தப்பே பண்ணிட்டு உண்மையை சொன்னால் கூட அக்செப்ட் பண்ணிக்கிடுவீங்க. ஆனால் பொய் சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், லைஃப்பில் புது வீடு கட்டுவீங்க. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில்சாலை அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஸு பகையாவாங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், அப்பா மேலே அதிகமான பாசமாக அவர் லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சிருப்பீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், உங்கள் கணவரை உங்களால் புரிஞ்சுக்கிடவே முடியாதுங்க. அவர் எப்போ எப்படி பிஹேவ் பண்ணுறாரு உங்களால் கெஸ் பண்ணவே முடியாது. முப்பதாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், நகை அடமானம் வச்சிருப்பீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உண்டு. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், பேச்சால் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், மனசு தடுமாற்றம் இருக்கும், சரியான முடிவு எடுத்தாலும் குழம்புவீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க.
முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் ஒன்று தனிமை விரும்பியாக இருப்பீங்க, இல்லைன்னா லோன்லினஸ் ஃபீலிங் இருக்கும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட் தாய் மாமா மற்றும் மாமனாரால் உறவு மாமனார் உறவில் விரிசல்கள் உண்டு. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் ஆண் வாரிசு யோகம் உண்டு. நாற்பதாவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் அகலக்கால் வச்சு வச்சு கஷ்ட நஷ்டங்களை சந்திப்பீங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டும் அகலக்கால் வைக்கக்கூடாது. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் கணவர் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பார். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் கணவர் வந்து வாய் பேசுகிற திறமைசாலியாக இருப்பார். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் கணவர் வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பார். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் திருமண வாழ்க்கை உங்களுக்கு திருப்தி கொடுக்காது. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ ஒரு வழிபாட்டு ஸ்தலம் கட்டாயம் அமையுங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் லைஃப்பில் உடவே சூசைட் அட்டன் பண்ணியிருப்பீங்க, தற்கொலை முயற்சி செஞ்சிருப்பீங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டும் நெகட்டிவ் தாட் வளர்த்துக்கிடக்கூடாது, பாசிட்டிவாக வாழணும். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. உங்கள் பேரே சொல்லுது. இந்த செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சிகள் குடும்பத்தில் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கேற்ற திறமைக்கேற்ற ஒரு வருமானம் இருக்காது, திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது, தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும், திடீர்னு இறந்து போயிடுவோமோ அது அப்படிங்கிற மரண பயம் இருக்கும், நெகட்டிவ் தாட் அதிகமாக இருக்குங்க. இதான சேவனைக்கு உண்டான அறிகுறி. கட்டாயம் இதை நிவர்த்தி செய்யணும். அப்படின்னா தாங்க உங்கள் குடும்பத்தால் முன்னேற முடியும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என்கிட்ட வந்தீங்க அப்படின்னா மூணே மாதத்தில் உங்களுக்கு நீங்கள் அனுபவ ரீதியாக ஃபீல் பண்ணுவீங்க. கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் தாங்க. இத்துடன் குணவதி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.